Welcome to Kanishka real estate. இதுதாங்க தாராசுரம் டு பட்டீஸ்வரம் மெயின் ரோடுங்க. இந்த ரோட்லேருந்து ஒரு நூறு அடி தூரத்துலேயே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற ஹவுஸு. இப்போ தான் மொதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் ஃபியூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இப்போ இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் தாராசுரம் குறிஞ்சி நகர் அருகில் இருக்குதுங்க. இதாங்க ஹவுஸோட ஃப்ரண்ட் லுக் அண்ட் எலிவேஷனுங்க. ஹவுஸு ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் சாலை வசதி இருக்குதுங்க. ஹவுஸு ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. அதேமாரி ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்பேக் ஏரியாவும் விட்டுருக்காங்கங்க. டூ வீலர் பார்க்கும் பண்ணிக்கலாங்க, ஸ்பேஸ் இருக்குதுங்க. இந்த ஹவுஸோட சதுரடி பார்த்தீங்கன்னா முப்பது அடி அகலமும் எழுபது அடி நீட்டும் இருக்குதுங்க. டோட்டல் ரெண்டாயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இதாங்க ஹாலு. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ரா கலர் கொடுத்துருக்காங்க. ஹால்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸும் கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு லட்சங்க, நெகோசியபிள் தாங்க. இந்த ஹவுஸை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெயிண்டிங் ஒர்க்கு நல்லா பண்ணியிருப்பாங்கங்க. ஏஜ் ஆஃப் பில்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் இயர்ஸுங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவி யூனிட்டுக்கு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு கபோர்டு கொடுத்துருக்காங்கங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. டபுள் விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. இந்த வீட்டோட திசை பார்த்தீங்கன்னா நார்த்து ஃபேஸுங்க, வடக்கு பார்த்த மனைங்க. கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா டபுள் பெட்ரூம் இருக்குதுங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. பெட்ரூமை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two in one contrast colour, நல்லா பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமும் இருக்குதுங்க அந்த பெட்ரூமில். மேலே திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லோ சீலிங் கொடுத்துருக்காங்கங்க.
பாத்ரூமை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத் வசதி கொடுத்துருக்காங்கங்க. இது ஒரு ரூமுங்க. இந்த ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு, ஏர் வெளில போகிறதுக்கான பெரிய விண்டோவும் கொடுத்துருக்காங்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறத லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாப்ட்டு கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இதோட பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் த்ரீ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. இது கிச்சனுங்க. கிச்சனை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாலில் ஃப்ளவர் டைல்ஸு, ஏர் வெளில போகிறதுக்கான பெரிய விண்டோ, அண்டர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான ரேக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாப்ட் வசதி கொடுத்துருக்காங்கங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான லாப்ட் வசதியும் கொடுத்துருக்காங்க. காமன் டாய்லெட்டு உங்களுக்கு இண்டியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. வித் அட்டாச் பாத்தும் இருக்குதுங்க. வாலில் ஃப்ளவர் டைல்ஸு, ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ, ஹீட்டர் வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. இண்டியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி மெட்டல் கேட்டு கொடுத்துருக்காங்கங்க. அதேமாதிரி பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக செட்பேக் ஏரியாவும் விட்டுருக்காங்கங்க. இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இடம் விட்டு கட்டியிருக்காங்கங்க. உங்களுக்கு சேஃப்டி காம்பவுண்டு போட்டு மேலே சீட்டு போட்டு செட்பேக் ஏரியாவும் விட்டுருக்காங்கங்க. இது ஸ்டேர் கேஸுங்க. இந்த லொக்கேஷன் நியர்பை பார்த்தீங்கன்னா தாராசுரம் காய்கறி மார்க்கெட்டு, ஐராவதீஸ்வரர் கோயில் எல்லாம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குதுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் பெட்ரூமு கொடுத்துருக்காங்கங்க. ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ, டபுள் விண்டோ கொடுத்துருக்காங்க. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கான கபோர்டு வசதியும் கொடுத்துருக்காங்கங்க. அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்கங்க.
மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ சீலிங்கில் திங்ஸ் வச்சுருக்கிறதுக்கான வசதியும் இருக்குதுங்க. அட்டாச் பாத்ரூமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டியன் டாய்லெட்டு கொடுத்துருக்காங்கங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஏர் வெளில போகிறதுக்கான விண்டோ கொடுத்துருக்காங்கங்க. வித் அட்டாச் பாத்தும் இருக்குதுங்க. டெரஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெதர் டைல்ஸ் பதிச்சிருக்காங்கங்க ஃபுல்லாக. இதோ தெரியுது இல்லைங்க, அந்த ரோடு தாங்க தாராசுரம் டு பட்டீஸ்வரம் மெயின் ரோடுங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நூறு அடி தூரத்தில் இருக்குதுங்க இந்த வீடு. தார் சாலை வசதியும் இருக்குதுங்க.
இந்த ஹவுஸில் பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை மரம் மாமரமும் இருக்குதுங்க. இந்த வீட்டை நேரில் பார்க்கணும்னு விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் உள்ள நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.